இறைபதம் அடைந்த கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடல் vatican இல் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் நல்லடக்க நிகழ்வுக்கு இணைவாக நாடளாவிய ரீதியுள்ள கத்தோலிக்க தேவாலயங்களில் சிறப்பு ஆத்மசாந்தி பிரார்த்தனைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதற்கமைவாக மன்னார் மறை மாவட்டத்தின் பேசாலை புனித வெற்றிநாயகி தேவாலயத்திலும் சிறப்பு ஆராதனைகள் இடம்பெற்றன. வெற்றிநாயகி ஆலயத்தின் பங்குத்தந்தை அருட்பணி சத்யராஜ் அடிகளார் தலைமையில் காலை இரங்கல் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருத்தந்தையின் திருவுருவ படத்திற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. திருத்தந்தைக்கான அஞ்சலி நிகழ்வுகளில் பெருமளவான பக்த அடியார்கள் பங்கேற்றார்கள். இதனைத் தொடர்ந்து பிற்பகல் ரெண்டு முப்பது மணிதொட சோக இசைகளும் பாடல்களும் ஒளிபரப்பப்பட்டன. இறைபதம் அடைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு அனுதாபம் தெரிவிக்கும் முகமாக தேவாலயத்தின் முன்றலில் திருத்தந்தையின் கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டிருந்தது.
Alberto, Ferrario, Oscar, Adrian, Martha, Regina ஆகிய ஐந்து குழந்தைகள் திருத்தந்தையுடன் பிறந்தவர்கள்.
தேவாலயத்தின் ஒலிபெருக்கி ஊடாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் வாழ்க்கை வரலாற்று குறிப்புகளும் இதன்போது ஒளிபரப்பு செய்யப்பட்டன.
இவர்களில் மரிய எலேனா மட்டும் இன்னும் உயிரோடு இருக்கிறார். திருத்தந்தையான ஜார்ஜ் மரியோ தான் மூத்த மகன். ஜார்ஜ் மரியோ தனது தாத்தா பாட்டிகளான குவான் பெர்கோக்லியோ, பாட்டி ரோஷா மார்கரீட்டாவின் பாதுகாப்பில் பாசமாகவும் பக்தியோடும் வளர்க்கப்பட்டவர். எல்லாம் அந்த ஸ்டேடியங்களுக்கு சென்று அதை பார்த்து மகிழ்வதும் அதை ஆனந்தமாக ரசிப்பதுமாக இருந்தார். இவருக்கு பிடித்த விளையாட்டு கூடைப்பந்து. ஆர்வமாக விளையாடுவார், நன்கு நடனமாடுவார்.
திருத்தந்தையின் உடல் vatican இல் உள்ள புனித மரியாள் பெருங்கோவிலில் நல்லடக்கம் செய்த வேளை தேவாலயத்தில் மணிகள் சோகம் எழுப்பின.